நெகட்டிவாக பேச நீங்கள் யார்? எங்கள் கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தான் ஊதியமே குறைவு. இந்த மாதிரியா நடிகை வரலட்சுமி சரத்குமார் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாகவும் காண்டாகவும் ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நடிகை வரலட்சுமி சரத்குமார் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் தனக்கு எதிராக வர நெகட்டிவான கமெண்ட்டுகள் குறித்து கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் உலகத்திலேயே நடிகர் நடிகைகள் தான் குறைவான சம்பளம் வாங்குறாங்க, எங்களுக்கு ஷூட்டிங் இருந்தால் மட்டும்தான் சம்பளம், இந்த மாதிரியாகவும் மேலும் பல விஷயங்களையும் காட்டமாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இணையத்தோட பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க அதில் வதந்திகளும் சர்ச்சைகளும் அளவுக்கு அதிகமாகவே பரவிட்டு வருது இப்போ ரீசெண்ட் டேஸில் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதில் ஒரு சில நடிகைகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிக்கிக்கிறாங்க. அந்த வகையில் தான் நடிகை வரலட்சுமி சரத்குமாரும் ஒருத்தங்க. தன்னை பற்றி வர வதந்திகளுக்கும் நெகட்டிவ் கமெண்ட்டுகளுக்கும் நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே வரலட்சுமியே விளக்கம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனாலும் அவங்க பற்றின செய்திகள் மட்டும் இன்னும் குறைந்த பாடில்ல. நடிகர் சரத்குமார் பார்த்தீங்கன்னா சாயா அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சிருந்த நிலையில் அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தப்போ மனைவியோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நடிகை ராதிகாவை செகண்டாக காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா ராதிகா அண்ட் சரத்குமாருக்கு பார்த்தீங்கன்னா ராகுல் அப்படிங்கிற மகன் பிறந்தார். இந்த நிலையில தான் சரத்குமாரோட முதல் மனைவிக்கு பிறந்த வரலட்சுமி அண்ட் சரத்குமாரோட ரெண்டாவது மனைவி ராதிகா எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. ரீசெண்டாக வரலட்சுமி பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுவுமே ரொம்பவே சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதில் நடிகை ராதிகாவுமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் தன்னை பற்றி வர நெகட்டிவ் கமெண்ட்டுகளுக்கு வரலட்சுமி பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் பதிலடி கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க பேசும்போது, அடுத்தவங்களை பற்றி நெகட்டிவாக கமெண்ட் போடுறதுக்கு நீ யார்? நெகட்டிவாக கமெண்ட் போடுறவங்க வாழ்க்கை என்ன மாதிரி இருக்குது? ஒருத்தங்க வேலை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க ரொம்பவே சிம்பிளாக நல்ல இடத்துக்கு வந்துட முடியாது. அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் நெகட்டிவாக பேசுகிறவங்க ரொம்பவே ஈஸியாக அடுத்தவங்களை பற்றி பேசிடுறாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒருத்தங்களை பற்றி தப்பு தப்பாக கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஆனால் நடிகைகளை பார்த்து நீங்கள் ஏன் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னு கேட்குறாங்க. அதை கேட்குற நீங்கள் பண்ண வேண்டியது தானே. உண்மையை சொல்லணும்னா உலகத்திலேயே நடிகைகளுக்கு தான் சம்பளம் குறைவு. ஏன்னா எங்களுக்கு எப்போ காசு வரும்னே தெரியாது. எங்களுக்கெல்லாம் ஷூட்டிங் நடக்கலைன்னா அன்னைக்கு சம்பளம் கூட கிடையாது. ஆனால் நெகட்டிவாக கமெண்ட் போடுறவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு நிறைய சம்பளம் வரும்னு, நாங்கள் ரொம்ப வசதியாக இருக்கோன்னு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. எங்களுக்கும் மாதம் மாதம் பில் இருக்கும். எங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கும் நாங்கள் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் எங்களுக்கு அப்படி மாதம் மாதம் சம்பளம் வராது. ஷூட்டிங் நடக்கும்போது சம்பளம் வரும். அதே நேரத்தில் திடீர்னு ப்ரொடியூசர் வீட்டில் எதனாச்சும் சிக்கல் இந்த மாதிரியா வந்துச்சு அப்படின்னாலோ, அப்படி இல்லைன்னா அவரோட வீட்டில் ஏதாவது இறப்பு நடந்துட்டாலோ எங்களுக்கு ஷூட்டிங்கை நிறுத்திடுவாங்க, சம்பளம் அனுப்புறதையும் நிறுத்திடுவாங்க. அப்போது நாங்கள் யார்கிட்ட போய் நிற்கிறது? எங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கி ஷூட்டிங் நடக்கலை, ப்ரொடியூசர் எங்களுக்கு பணம் அனுப்பலைன்னு ஒன்றாம் தேதி சொல்ல முடியாது இல்லையா? அதனால் எங்கள் வேலை ஒன்றும் அவ்வளோ ஈஸியானதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரியாகவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமார் வந்துட்டு ரொம்பவே கோவமாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாகவும் பரவிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.